யாரைக்கே வாராய்க்கே வாராய்க்கே
ஓய் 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 அடிக்க. ஐயோ
பாபா
ஓய்
ஐ வாய்க்கே
ஓய்
வாராய்க்கே
ஐயோ வாயை காட்டாத பயமா இருக்குது. ஓய் அடிக்க
தானமான
ஓய் அடிக்க. ஓய் ஓய் ஐயோ
ஏய், நிறுத்துடா, நிறுத்துடா.
ஏன்டா அப்படி அடிக்கிற? டேய் அடி வாங்குற, அடி வாங்குற. ஐயோ வாயை பாடுறா டேய். ஐயோ சாமி, அவசரத்துல செஞ்சு வச்ச பொம்மையாட்டம். மண்ணு மாடா சுண்ணி மாடா. என்ன பாட்டு பாடும்போது அடிக்கிற தாய் இல்லையா? இப்ப நான் நான் பாடும்போது இப்ப நான் சுண்ணி அழகே இருக்கும். ஓய் அப்படியா?
மண்ணு மாடா விண்ணு மாடா. ஆ ஆடுட்டு விடு.
இல்ல மண்ணு மாடையா சுண்ணி மாடா?
யாரங்கே
அடிக்கே திடீர்னு ஊமை குதியா?
தலைவர் அவரு.
உட்காந்தா உட்கார முடியாதுங்க. தேயிலை புரிஞ்சுக்கோ. தேயிலை புது தேயிலை, புது தேயிலுக்கு உட்கார முடியாது, முடியாது. நீ சொல்ற உட்காந்து தேயிலை பிடிச்சிக்கிட்டா அப்படியே
மேலையாவா?
பின்ன என்ன பின்ன என்னம்மா அப்படி அடிக்கிற பணம் கொடுத்தலையே?
மேலே எப்படி? டேய்
ஓய் ஐயோ சிரிக்கும் போது அவ்வளோ ஆசையாகுது. கூப்பிட்டு கூப்பிட்டு அடிச்சு விட்டு கடிச்சா.
நண்பா, சேனாதிபதிகளே, படை தளபதியே,
ஓய் ஓ உங்களோட பெரிய தலைவலி இருக்கு.
படை தளபதி
எப்ப ஏழு மணிக்கு பிடிச்ச தலைவலி.
வணங்க. ஏய்,
ஓய்
இங்கே அமர்ந்திருக்க மாபெரும் பண்டிகை சபை.
மாபெரும் புண்ணிய சபை.
ஆனா பிறந்தவர்கள், பெண்ணா பிறந்தவர்கள், ஏ ஏ
ஏ ஏ ஏ
ஆ ஆமாண்டா, ஏதாவது சரிடா.
ஆ சரிடா. அட நீங்க சொல்ல வந்தாங்க, நானும் சரிடா நீ விட்டேன்.
நான் சொன்னால் நீ சொல்லுவதா?
இதுக்கு மேல சொல்ல மாட்டேங்க.
ஜாக்கிரதை. என்னை கண்டால் சற்றேன்னு பயமில்லை உனக்கு.
உன்னை கண்டால் இருக்கிறதுக்கு சட்டையில பையன் ரெண்டு பையன் இருக்கிறாங்க.
என்ன பையன்?
சட்டையில பையன் இல்லை. நீ பையனை கேட்டிய?
நீ எதை சொன்ன? நீ எதை கேட்ட? பயம்.
ஓ பயம்.
அன்பா,
ஐயா.
நீ இப்ப யாரு?
ஆ
இந்த உலகத்துக்கு காவல் தெய்வம், காவல் தெய்வம், காவல் தெய்வம், காவல் தெய்வம்.
ஆ தெய்வம், காவல் தெய்வம். அமாவாசை
என்னது?
நேற்று நேற்று தான் அமாவாசை.
அதுக்கு இன்னைக்கு என்னப்ப?
அதுனா இப்படி ஏற்பாட்டு பண்ணுதுன்னு பார்த்தேன்.
டேய்,
ஓய்
காவல் தெய்வம்
காவல் தெய்வம்.
ஆண்டு மலையின் பண்டிகை முன்னிட்டு
அக்கரப்பட்டி முன்னிப்பன் முத்துமணிப்பன் பண்டிகை முன்னிட்டு.
ஆண்டு தவறாமல் முனிப்பிள்ளை பங்காளிகள்.
ஆமா. ஆ ஓய் ஓய்
டேய் ஓலா, அதை பத்தி என்கிட்ட பேசுறியா?
ஓய்.
அது எனக்கு பிடிக்காது.
அட ஓய். ஆ உங்க அம்மா தட்டிட்டு போதி.
எஸ் அன்பா, பண்டிகை முன்னிட்டு அனைத்து பொதுமக்களும் இன்று வருகிறது கிராமிய கலை நாடகம் தெற்கூத்து இன்று இரவு எங்கே எங்கே யாரா வந்தாலும்
ஆ ஓய். ஆமா. பொதுமக்கள். ஆமா. ஒரு நாளைக்கு வந்து அடிச்சு போட்டு போயிரு. நாளைக்கு ஆயா கூலி ஆளுக்கு பாதி.
திருத்தமாக சொல். அப்படி அன்பா, திரிபுரதகனம்.
இன்று வைத்துள்ள நாடகம். ஆமா.
எப்படி
சிவபுராணத்தில் ஒரு சிறப்பு சிறப்பான காவியம்.
உண்மையான கதை தான் சிவபுராணம்.
ஆமா.
சிவபுராணத்திலே உண்மையான கதை திருபுரத்தை திருத்தநாதன் இன்று பட்டத்தை பெற்றவர் சிவபெருமான்.
கதை திரிபுரத்தகனம். ஆ ஆமா. ஆ அந்த நாடகத்திலே நியமித்து ஆ நடத்தி வருகிறோம்.
பெரியோர் நியமித்தார்கள், அதை நடத்தி வருகிறோம். டேய், இன்னும் இந்த ஏழை உள்ளத்தை பாராட்டி, ஏன்னு கேளு, நாமளே ஆட்டக்காரர் அல்ல, எத்தனையோ மகான் இருக்கிறாங்க, நாம என்ன பெரிய வேஷக்காரர்.
ஓய். ஆ ஆமா ஆமா. ஆ என்னென்ன பண்ண? ஆ ஆ
இந்த ஏழை உள்ளத்தை பாராட்டி அவங்க
ஆ ஓடி. ஓய்
அன்பா,
யா
என் பெயரை கேட்டால்
உன்னை பெயரை கேட்டால்
லோகத்தின் பெயர் கீழே ஏழு, மேலே
ஆ கீழே ஏழு, மேலே மேலே பரதாக்குத தெரியல நெப்பு.
படுதா மேல படுதா.
அதுக்கு மேல
ஓ பரதாக்கு மேலே ஓலு ஏழு,
கீழே ஏழு லோகம், மேலே ஏழு லோகம், ஏழு ஏழும்
கீழே ஏழு லோகம். சரி. ஏழு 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 பதினாலு.
ஏழு ஏழும் லோகத்தின் பெயர் என்ன சொல்ற மாதிரி சொல்லுவியா?
என்ன? ஆ
அதல அதல
எதுல
டேய், லோகத்தின் பெயர்
எங்க அதில் இப்படியே மொத்தமா பண்ண அதில் அதில் தான் எதில்னு கண்டேன்.
அதல சுதல
ஆ அதில் ஆ என் சூத்துல
சுதல பாதாள தராதல தராதல மகாதல ராஜதல.
ஓ சுதல ஆ பாதாள ஆ தந்திரா ஆ தராதல மசாதல ஆ ரசத்துல சாம்பார்ல.
என்ன சாப்பிடுறது சொல்றியா?
பின்ன என்ன பண்ண ரசத்துல சாம்பார்ல நிக்கிட்டு
அதல சுதல விதல பாதாள.
ஆ அதில் சுத்தல ஆ விதல பாதாள ஆ விதல பாதாள தராதல மகாதல ஆ ஓ சமட்ட தலை.
சுத்தமா சொல்லணும். விதல பாதாள தராதல மகாதல ராஜதல.
ஓ ராஜ தலை.
எனக்கு சது ராஜதலை.
ஆமா ஆமா.
கீழே ஏழு லோகம், மேலே வாயு மண்டலம், வருண மண்டலம், குபேர மண்டலம், அக்னி மண்டலம், சந்திர மண்டலம், இந்திர மண்டலம்.
கீழே ஏழு, மேலே வாயுமண்டலம், மண்டலம், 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 சந்திர மண்டலம், இந்திர மண்டலம்.
ரெண்டு கும்பாச்சி அருமை.
நான் சொல்றது இந்திர மண்டலம்.
வாயு மண்டலம், வருண மண்டலம், அக்னி மண்டலம், சந்திர மண்டலம், சூரிய மண்டலம் சொல்லக்கூடிய மேலே ஏழு.
ஆ மண்டலம், ஆ ஆ சந்திர மண்டலம், சூரிய மண்டலம். மேலே ஏழு.
பதினாலு லோகத்திலே என்னை கண்டால் கை கட்டி
ஆ உன்னை கண்டால் கையை கட்டி
சிரம் தாழ்த்தி
ஆ சேரையில் உட்கார வச்சு உன்னை வா வா வாயை கட்டி நெத்தியில் ஒரு ஒட்டை வச்சு காலை கட்டி ஆ உன்னை அப்படி
சிரம் தாழ்த்தி ஆ ஒட்ட வச்சு காலை கட்டி கையை கட்டி
அப்படின்னு
எதுக்குடா தாயல் நீ எப்ப எப்படி இருக்கிறீங்க? சாவுவாங்க சாவு போல அடிக்கலாம்.
என்னை கண்டால், என்னை கண்ட மாத்திரத்தில்
உன்னை கண்டால் எப்படா வர்ற பழைய வாட்டம். உன்னை கண்ட மாத்திரத்தில் ஆ பண்ற சேகொட்டு சேகொட்டு
என்ன நான் கையடிக்கிறாளா? டேய் டேய், நான் அதுக்கு வாத்தியாடுறா.
தெரியும் ஜனடாபுரம் சந்தா ஓய்.
ஏய், என்னை கண்டால் மகண்ட பாபா, மகண்ட பாபா, லபா பாபா, மகண்ட பாபா அப்படி என்று கரங்கள் பிடிக்க வேண்டும்.
உன்னை கண்டால் ஆ அபா அபா நீ தான் சொன்ன லபா லபா. ஓ மகாஜ பாபா. ஆ அப்பேற்பட்ட உங்க பேர் என்னங்க?
என் பெயரோ காரகச்சேன்.
ஆ காரகண்டா துரைக்கு, காரகண்டாருக்கு, காரகண்டா துரைக்கு, கோமாளிக்கு, கோமாளிக்கு
டேய்,
போய் செத்து போகிறா.
சொருக்கிட்டா
அகண்ட மார்பு, கோரை பற்கள், விசாலமுள்ள விழிகள்,
அகண்ட மாதிரி. ஆ கோரை பற்கள். ஓ அப்பா விசால கிளம்ப முடிச்சது.
விசாலமுள்ள விழிகள்,
ஆ விஷாலமுள்ள விழிகள்,
செவட்ட தலை, கருத்த மேனி, பெருத்த உடல் படைத்து என் பெயரோ காரகச்சன்.
சமட்ட தலை, ஆ பெருத்த உடல் ஆ அப்படி உன் பெயரோ காரகச்சனாக இருப்பினும் இந்த காரகச்சனை பெற்ற தாய் தந்தை யாரு?
இருந்தாலும் என் தாயே ஒரு கேள்விகள்.
ஆ உங்க அம்மாளவா இல்லைங்க, தச்சோடு தலைக்காய பெத்துச்சே உங்க அம்மா.
என் தாய் அன்பு தெய்வம், அருள் வடிவம்.
ஆ புண்ணியவதி. ஆ ஆ யாருங்க?
அவங்க யாரு?
ரைட்.
பத்த மத சுமந்து தாய்
ஏய்,
எங்க அம்மா பத்து மாதம் முன்னூறு நாள்
அவங்க அம்மா ஆ முன்னூறு நாள்
அங்கத்திலே சுமந்து
அங்கத்திலே சுமர்ந்து ஆ
இந்த அமளிகின்ற தரணியிலே பெற்றார்களே அன்பு தாய் எங்க அம்மா அதி.
ஆ ஆ அம்மா என்னது?
ஆதி.
ஓ, உன் தாயின் பேரு அதி.
அன்பா, அதிக்கு நாங்கள் பிறந்திருந்தாலும் எங்க அப்பா யாரு?
சரி. ஆ சரி. ஆ, உங்க அப்பா யாரு?
தாய் ஒன்று இருந்தால் எங்க அப்பா எப்பேறு பெற்றவர்.
அதுக்கு தந்தை ஒன்று வேணுமல்லவா? ஆ ஆ right right.
முனிவருக்கு முனிவரான முனிவருக்கு முனிவரான புண்ணியர மாமுனியா மாமுனியா மாமுனிவர் முனிவருக்கு முனிவரான.
Old old.
ஏய் அன்பா, எங்க அப்பா எப்பேறு பெற்றவர்
ஆ, உங்க அப்பா அவர் எப்பேற்பட்டவர்?
காசி மகாமுனிவர்.
ஆ, காசிபர் மகாமுனிவரா?
ஆமா
ஆமா. நீர்வா நீர்வா. ஐயா, தாயின் பெயரோ ஆதி.
ஆதி ஆமா.
ஆதி. தந்தை பெயரோ காசிபர் மகாமுனிவர்.
எங்க அப்பனுக்கு எத்தனை பொண்டாட்டி?
ஆ, அதோ எத்தனை பொண்டாட்டி?
பதிமூணு பொண்டாட்டி.
அதோ உங்க அம்மா பதிமூணு பொண்டாட்டியா?
எத்தனை? காசிப்பருக்கு
ஆ
பதிமூணு மனைவிகள்.
சரி.
அதிலே அதி, திதி, தங்கை, சாட்டை, கேட்டை சொல்லக்கூடிய பதிமூணு பெண்கள்.
ஆ திதி, ஆ ஆ ஆ சரி.
அதிலே எங்க அம்மா அதி.
ஆ ஓ, யாரு?
திதி யாரு? அவங்க தான் தேவர் பிறந்தவங்க.
ஆ
இந்த சாமி கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போய்.
ஆமா, பரவாயில்லப்பா, போருப்பா.
நல்ல பையன் தான், நல்லா இருக்கு. அன்பா,
ஆ
திதி என்பவர் யாரு?
யாரு
அதி என்பவர் யாரு?
யாரு?
அதி அம்மா, திதி தேவர்களுக்கு அம்மா.
ஆ ஆ ஓ சரி.
அப்படி இருந்தாலும் காசி இருக்கும்
காசிபருக்கு அதிக மகனாக பிறந்த நீங்க யார் யார் பிறந்தீங்க?
எத்தனை பேர் பிறந்தோம்? ம்
ஆ ஓட்டுப்பா.
பிறந்ததோரு
பொறுமையா
பிறந்ததோரு அப்படி அப்படி கூட பிறந்ததோரு குணமகான அண்ணன் தம்பி சரி பிறந்ததோரு சரியாக மூன்று பேர்கள். சபாஸ் அன்பா,
ஐயா.
என்னோடு
ஆ
உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர்?
ஆ எத்தனை பேர்?
ஆண் மக்கள் முதல் முறையாக அது இந்த பெண்ணுக்கு பிறந்தவர்கள் நாங்க மூன்று பேருப்பா.
ஆ ஆ சரி, யார் யார்? மூணு பேரா?
ஆமா
காசிபுருக்கு அதுக்கு பிறந்தவர்கள் மூன்று பேர். மூன்று பேர் சொல்றீங்களே, உங்க பேர் தான் சொன்னீங்க.
ஆமா.
என்னது காரம்?
காரகச்சன்.
ஓ, காரம் வச்சான்.
என்ன மிளகா காரமா?
என்ன பின்ன மிளகாரமா இல்ல?
காரகச்சன்.
ஓ, காரகச்சா சோழன்.
என் தம்பி யார்?
யாரு?
கமலேசன்.
ஓ, கமலேஷன்.
கடைசி யாரு?
யாரு?
உஜ்ஜிமாலி.
ஓ, என்னது குச்சிகோலா?
டேய் உஜ்ஜிமாலி
என்ன கிச்சுப்பாளையமா வின்சென்டா போங்க.
இல்ல அரிசிபாளையம்.
கர்மாந்திரம் என்ன பேரு?
டேய்
கச்சுபாலி குச்சுபாலின்னுக்கிட்டு.
காரகச்சன் கமலேசன் உஜ்ஜிமாலி சொல்றான்.
ஓ ஓ, என்னது காரமச்சன் கமலேஷன் குச்சுபாலி.
காரகச்சன் கமலேசன் உஜ்ஜிமாலி
ஓ, காரகச்சன் கமலேசன் குச்சுபாலி.
மூன்று பேரு பிறந்தோம்.
அப்படி மூன்று பேராக பிறந்தாலும் ஐயா மகாராஜா
அன்பா, ராஜ ராஜ ராஜாதி ராஜ ராஜ ராஜாதி ராஜ ராஜ.
திராஜ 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 திராஜ.
பஸ் ஸ்டாண்ட் ஜல்லாபுரத்துக்கு போ.
ஆ, காரில் வச்சிருந்தாலும் பாரு, பொட்டி நூறுரூவா.
என்னது
கொட்டெடுத்த திராட்சை, கொட்டெடுக்க திராட்சை.
ஏண்டா
ஆ
ராயின்ற எழுத்துக்கும்
ஆ
தீயின்ற எழுத்துக்கும் மத்தியம் எத்தனை எழுத்து இருக்குது?
ஆ எத்தனை இருக்குது?
நீயே சொல்லு.
ராத்தி தீரா ரெண்டு ஒன்று தான்.
அது எப்படி வரும்?
ஆ, திராட்சை திராட்சை திராட்சை.
ரா என்ன என்ன, தீ என்ன என்ன?
ஓ, ராஜ ராஜ ராஜ.
ராஜ ராஜாதி ராஜ ராஜ.
ஆ,
எந்த நாட்டுக்கு அரசன்?
எந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னன்?
ம்.
ஆ ஆ.